டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கக்கூடிய கொஷின்ஸ். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மறக்காமல் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய எண்ணெய் வயல் எங்கு உள்ளது? இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய எண்ணெய் வயல் எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் டி குஜராத் கடற்கரை. செகண்ட் கொஷின், மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா option A Bangalore. Third question, முதன் முதலில் இந்தியாவில் ராயல் பெங்கால் காகித தொழிற்சாலை கொல்கத்தாவில் நிறுவப்பட்ட இடம். முதன் முதலில் இந்தியாவில் ராயல் பெங்கால் காகித தொழிற்சாலை கொல்கத்தாவில் நிறுவப்பட்ட இடம் option A Ballygunge. Fourth question, Tata இரும்பு எஃகு நிறுவனம். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் option D Jamshedpur, Jharkhand. Next fifth question, இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 2014. சிக்ஸ்த் கொஷின், ஆந்திரசைட் நிலக்கரி டேஸ் கார்பன் அளவை கொண்டுள்ளது. ஆந்திரசைட் நிலக்கரி எவ்வளவு கார்பன் அளவை கொண்டுள்ளது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 80% முதல் 95% வரை. செவன்த் கொஷின், புகழ்பெற்ற சிந்தரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம். புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் option A Jharkhand. Eighth question, வெள்ளாடுகளின் எண்ணிக்கையில் முதலிடத்தில் உள்ள மாநிலம். வெள்ளாடுகளோட எண்ணிக்கையின்படி முதலிடத்தில் எந்த மாநிலம் இருக்கு அப்படின்னா option D Rajasthan. Ninth question, மத்திய பிரதேசத்தின் இடப்பெயர்வு வேளாண்மையின் பெயர். மத்திய பிரதேசத்தின் இடப்பெயர்வு வேளாண்மையோட பெயர் என்ன அப்படின்னா option C Penda Bera. 10th question, Tehri அணை பல்நோக்கு திட்டத்தால் பயன்பெறும் மாநிலம். தெகிரி அணை பல்நோக்கு திட்டத்தால் பயன்பெறும் மாநிலம் option C Uttarakhand. 11th question, உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்ட நாடு. உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்ட நாடு எது அப்படின்னா option A Iceland.
12th question, பிரதிநிதித்துவ மக்களாட்சி நடைபெறும் நாடுகளில் பொருந்தாதது. பிரதிநிதித்துவ மக்களாட்சி நடைபெறும் நாடுகளில் கீழே கொடுத்துருக்கிறதுல எதெல்லாம் பொருந்தாது அப்படின்னா அமெரிக்கா, இந்தியா, இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து. இதில் சரியான விடை ஆப்ஷன் டி சுவிட்சர்லாந்து. 13 உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆப்ஷன் சி 33%. 14 பாதசாரிகளுக்கு இன்று சாலையில் கடக்கும் பகுதி 1934 எங்கு அமைக்கப்பட்டது? பாதசாரிகளுக்கு என்று சாலையில் கடக்கும் பகுதி 1934 எங்கு அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பிரிட்டன். 15 தேசிய, மாநில மற்றும் மாவட்டங்களில் உள்ள நுகர்வோர் நீதிமன்றங்களின் அமைப்பு வணிகர்களின் நியாயமானதை வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிரான நுகர்வோர் குறைகளை ஆராய்வது என அழைக்கப்படுகிறது. தேசிய, மாநில மற்றும் மாவட்டங்களில் உள்ள நுகர்வோர் நீதிமன்றங்களின் அமைப்பு வணிகர்களின் நியாயமானதை வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிரான நுகர்வோர் குறைகளை ஆராய்வது என அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 அடுக்கு அமைப்பு. 16 உலகிலேயே அதிகமான சாலை விபத்துகள் நடைபெறும் நாடு. உலகிலேயே அதிகமாக எங்கே சாலை விபத்துகள் நடைபெறுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி இந்தியா. 17 சட்டமன்றம் கூடாத சமயங்களில் அவசர சட்டங்களை பிறப்பிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? சட்டமன்றம் கூடாத சமயங்களில் அவசர சட்டங்களை பிறப்பிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆளுநர். 18 சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவர் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டால் அவர் எத்தனை மாதத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவர் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டால் அவர் எத்தனை மாதத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் சி 6 மாதம். 19 மாநில சட்டமன்றம் எப்பட்டியல்களில் சட்டங்களை இயற்றலாம்? 1 மாநில பட்டியல், 2 மத்திய பட்டியல், 3 பொதுப்பட்டியல். சரியான விடை ஆப்ஷன் டி 1 3 சரி, அதாவது மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். 20 வாக்கியம் 1 மாநில சட்டமன்றமும் சாதாரண அல்லது பண மசோதாக்களை நிறைவேற்றுவதில் பாராளுமன்றம் பின்பற்றும் நடைமுறைகளையே பின்பற்றுகிறது. வாக்கியம் 2 சட்டப்பேரவை சட்டமன்ற மேலவையை காட்டிலும் அதிக அதிகாரம் கொண்டதாகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி.
21 சுமர் மற்றும் சிந்துவெளி நாகரிகங்கள் உலகமயமாக்கல் என்ற வடிவத்தை உருவாக்கியது என்று கூறியவர் யார்? சுமர் மற்றும் சிந்துவெளி நாகரிகங்கள் உலகமயமாக்கல் என்ற வடிவத்தை உருவாக்கியது என்று கூறியவர் option D Andrew Gunther Frank. 22 31 December 1600 British கிழக்கிந்திய நிறுவனம் துவங்குவதற்கு யாரால் பட்டயம் வழங்கப்பட்டது? 31 டிசம்பர் 1600 பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் துவங்குவதற்கு யாரால் பட்டயம் வழங்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ எலிசபெத் ராணி. 23 எட்டாவது காட் சுற்று நடைபெற்ற ஆண்டு. எட்டாவது காட் சுற்று எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா ஆப்ஷன் டி 1986 1994. 1986 முதல் 1994 வரை. 24 1980களில் இத்தாலியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர் தான் டேஸ் என்பவரின் தொழில்துறை மாவட்டம் என்று கருத்து பிரபலமாக்கப்பட்டது. 1980களில் இத்தாலியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர் தான் யாருடைய தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து, யாரால் தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமாக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் சி மார்ஷல். 25 தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் TIIC எத்தனை சதவீதம் மிகச்சிறு, சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு உதவுகிறது? Option D 90%. 26 ஆரியர்கள் எங்கிருந்து வந்தனர்? ஆரியர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் அப்படின்னா ஆப்ஷன் சி மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்கள். 27 கிமு 6ஆம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மழை என்று வர்ணித்தவர் யார்? கிமு 6ஆம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மழை என்று வர்ணித்தவர் option B Will Durant. 28 புத்தர் எதனை எதிர்த்தார்? புத்தர் எதனை எதிர்த்தார் அப்படின்னா சடங்குகள், வேள்விகள், கர்ம கோட்பாடு. சரியான விடை ஆப்ஷன் பி 1, 2 சரி. 29 சங்க காலத்திற்கு பின்னர் இயற்றப்பட்ட இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை என்பது ஒரு எந்த காப்பியம் அப்படின்னா சங்க காலத்துக்கு பின்னர் இயற்றப்பட்ட இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை எந்த காப்பியம் அப்படின்னா ஆப்ஷன் பி பௌத்த காப்பியம். 30 கங்கை சமவெளியின் கீழ்ப்பகுதியில் அமைந்திருந்த அரசு. கங்கை சமவெளியின் கீழ்ப்பகுதியில் அமைந்திருந்த அரசு ஆப்ஷன் டி மகதம். 31 ராஜகிரகத்தில் முதல் பௌத்த சபை மாநாட்டை கூட்டியவர் யார்? Option A Ajatasattu.
32 சிசுநாக வம்சத்தை சார்ந்த எந்த அரசர் தலைநகரை ராஜகிருகத்திலிருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றினார்? சிசுநாக வம்சத்தை சார்ந்த எந்த அரசர் தலைநகரை ராஜகிருகத்திலிருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றினார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஹாலசோகர். 33 வாக்கியம் 1 மௌரியர் நிர்வாகத்தில் அரசரே நீதித்துறையின் தலைவராவார், அவரே மேல்முறையீட்டு நீதிமன்றமும் ஆவார். வாக்கியம் 2 மௌரியர் நிர்வாகத்தில் அரசரே படைகளின் தலைமை தளபதி ஆவார். சரியான விடை ஆப்ஷன் டி வாக்கியம் 1, 2 சரி. 34 நாகார்ஜுனா பராபர் குன்றுகளில் உள்ள பாறை குடைவரை குகை கோயில்கள் எந்த காலத்தைச் சேர்ந்தவையாகும்? நாகார்ஜுனா பராபர் குன்றுகளில் உள்ள பாறை குடைவரை குகை கோயில்கள் எந்த காலத்தைச் சார்ந்தவையாகும்? ஆப்ஷன் ஏ மௌரியர். 35 பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் ஒன்று. பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் ஒன்று ஆப்ஷன் ஏ ஜியஸ் கோயில். 36 ஒரு புறத்தில் யானையின் வடிவத்தையும் மற்றொரு புறத்தில் மீனின் உருவத்தையும் கொண்ட நாணயங்களை வெளியிட்டவர்கள். ஒரு புறத்தில் யானையின் வடிவத்தையும் மற்றொரு புறத்தில் மீனின் உருவத்தையும் கொண்ட நாணயங்களை வெளியிட்டவர்கள் ஆப்ஷன் பி பாண்டியர்கள். 37 குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களோட தொழில் ஆப்ஷன் சி வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். 38 வேத மதத்தை தீவிரமாக பின்பற்றியவர் யார்? கீழே கொடுத்துருக்கிறவர்ல வேத மதத்தை யார் தீவிரமாக பின்பற்றியது அப்படின்னா அசோகரா, அசோத சத்ருவா, கனிஷ்கரா, புஷ்யமித்ரரா அப்படின்னா ஆப்ஷன் டி புஷ்யமித்ரர் தான் சரியானது. நெக்ஸ்ட்டு 39 அமராவதியில் பௌத்த ஸ்தூபிகளை கட்டியவர்கள் யார்? அமராவதியில் பௌத்த ஸ்தூபிகளை கட்டியவர்கள் ஆப்ஷன் டி சாதவாகனர்கள். 40 குசான பேரரசின் முதல் அரசரான முதலாம் கட்பிசஸின் மற்றொரு பெயர். குஷான பேரரசின் முதல் அரசரான முதலாம் கட்பிசஸின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி குஜிலாராகா. 41 டி முத்துசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார்? டி முத்துசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார் அப்படின்னா ஆப்ஷன் பி 1877. 42 புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக இருந்தது. புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக இருந்தது ஆப்ஷன் பி பாண்டிச்சேரி.
43 Vanchinathan மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE ash என்பவரை சுட்டுக் கொன்ற இடம். வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE ash என்பவரை சுட்டுக் கொன்ற இடம் ஆப்ஷன் பி மணியாச்சி ரயில் நிலையம். 44 1919இல் கொடூரமான குழப்பவாத புரட்சி குற்றச்சட்டத்தை பரிந்துரைத்த குழுவின் தலைவர். 1919இல் கொடூரமான குழப்பவாத புரட்சி குற்றச்சட்டத்தை பரிந்துரைத்த குழுவின் தலைவர் யார் அப்படின்னா option D Sir Sidney Rowlatt. 45 தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர். தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர் ஆப்ஷன் சி FWLS. 46 புத்தரின் 2500வது பிறந்த நாள் விழா நடைபெற்ற நாடு. புத்தரின் 2500வது பிறந்தநாள் விழா நடைபெற்ற நாடு ஆப்ஷன் பி பர்மா. 47 இரட்டைமலை சீனிவாசன் பிறந்த மாவட்டம். இரட்டைமலை சீனிவாசன் பிறந்த மாவட்டம் ஆப்ஷன் சி காஞ்சிபுரம். 48 தேவதாசி முறைக்கு உதவி செய்கின்ற குற்றத்தை செய்வோருக்கான சிறை தண்டனை. தேவதாசி முறைக்கு உதவி செய்கின்ற குற்றத்தை செய்வோருக்கான சிறை தண்டனை எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள். 49 தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் யார்? தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் option B George Joseph. Fifth question, Bharat Mata Sangam என்ற ஒரு ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் யார்? பாரத மாதா சங்கம் என்ற ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் option D Nilakanta Brahmachari. Dear students, இந்த வீடியோவில் எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான 50 சோசியல் கொஷின் தான் பார்த்தோம். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.